திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அதிகளவில் காணப்படுகிறது. முகூர்த்த நாள் என்பதால் கோவில் வளாகத்தில் அதிகளவில் திருமணங்களும் நடைபெற்றன. இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு செய்தியாளர் செந்தில் ஆறுமுகம் இணைகிறார். செந்தில் ஆறுமுகம், விவரங்கள்.
கண்டிப்பாக திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் இன்று முகூர்த்த தினம் என்பதால் ஏராளமான திருமணங்கள் நடைபெற்றது. பள்ளி விடுமுறை, ஞாயிற்றுக்கிழமை முகூர்த்தத்தால் என்பதால் கோவில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக உள்ளது. கோவில் வளாகத்தில் ஆங்காங்கே மாலை அணிந்து ஏராளமான மணமக்கள் பார்க்க முடிந்தது. இதனை கூட்டங்களை இடையே பல தொலைவில் இருந்து வந்திருந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்து வருகிறார்கள். இயற்கை சூழல் சற்று மாறியுள்ள நிலையிலும் சுற்றுலா கொண்டாட்டம் வந்துள்ள மக்கள் கடலில் நீராடி வருகின்றனர். வழக்கமாக திருச்செந்தூர் திருமணம் முடிந்த பின் ஒரு சிலர் போட்டோ எடுப்பது, ஆனால் தற்போது புகைப்பட தொழில் கேண்டிட் போட்டோ, கேண்டிட் வீடியோ என்று வளர்ச்சி பெற்று வர திருமணங்கள் போட்டோ வீடியோ எடுக்கும் ஆர்வம் முதல் பத்து ஆறு முதல் பத்து பேர் கலைஞர்கள் வருவார்கள். கோயிலில் தினமும் மணமக்கள் கோயில் வளாகத்தில் சுற்று விதவிதமாக புகைப்படங்கள் எடுத்து வருகின்றனர். இப்படி விதவிதமாக புகைப்படங்கள் எடுத்து வருவதால் கோவிலில் வரக்கூடிய பார்வையாளர் மிகவும் கவர்ந்துள்ளது. திருச்செந்தூர் கோயில் யானை தெய்வானியிடம் மணமக்கள் ஆசீர்வாதம் பெற்றனர். கோவிலை சுற்றிலும் மணமக்கள் அதிகமாக காணப்படுகிறது. மணமக்கள் உறவினர்கள் மற்றும் பக்தர்கள் அதிகமாக கோயில் வளாகத்தை காணப்படுகிறது. காவல்துறையினர் அதிகமானவர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார். கோவில் நிர்வாக சார்பில் அடிப்படை வசதிகள் பக்தர்களுக்கு செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதனால் கோயிலை சுற்றிலும் எங்கு பார்த்தாலும் பக்தர்கள் கூட்டமும் மணமக்கள் கூட்டமும் மணமக்கள் உறவினர்கள் கூட்டமும் அதிகமாக காணப்படுகிறது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில் ஆறுமுகம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.